Hi friends, welcome to Yashikar. நான் சத்தியமாக எதிர்பார்க்கலங்க சடனாக விஜய் டிவிக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி. எஸ், நம்மளோட புவி ஜீ தமிழில் புது சீரியல் வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. புது சீரியல் வருவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்த தருணத்தில் சடனாக கணவன் மனைவியாக சேர்ந்து விஜய் டிவியில் ஒரு என்ட்ரியை கொடுத்தாங்க பாருங்க. பயங்கர ஷாக்கு. உண்மையிலேயே ஒரு பெரிய சர்ப்ரைஸ் அப்படின்னு தான் சொல்லணும். சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையிலேயே ஷாக் அண்ட் சர்ப்ரைஸ். உண்மையிலேயே சந்தோஷமாகவும் இருந்துச்சு. எஸ், நம்மளோட புவியும் அவங்களோட மனைவி பிரியாவும் ரீசெண்டாக மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரையில் வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நம்மளோட ஃபேவரட்டான பேர் வந்து ஆன் ஸ்க்ரீனில் இந்த மாதிரி ரியாலிட்டி ஷோஸில் வரும்போது அவங்கள பற்றி இன்னுமே கூடுதலாக புரிஞ்சுக்கிறதுக்கு, தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். நிறைய ஃபேவரட்டான கப்புள்ஸ் வந்து அந்த ரியாலிட்டி ஷோவில் இருக்காங்க. அந்த வகையில் இப்போ நம்ம புவி அண்ட் பிரியா ரெண்டு பேருமே இணைஞ்சிருக்காங்க. ரொம்பவே ஃபன்னாக, ஜாலியாக, என்டர்டைன்மெண்ட்டான ஒரு ஜோடியும் கூட. கண்டிப்பாக இந்த ஜோடியை சீக்கிரமாகவே நம்ம இவங்களோட ஃபுல் ஹிஸ்ட்ரியை பற்றி, இவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க நம்ம புவி அண்ட் பிரியா இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்து என்ன இவங்களோட என்ட்ரியை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.